திருவாசகத்தை தந்த மாணிக்க வாசகரை அவர் ஏற்றுக்கொண்டார்கள். ஆம், இந்த திருவாசகம் எப்படி வந்தது? பன்னிரு திருமுறைகள் உண்டு தமிழிலே, சைவ இலக்கியத்திலே பன்னிரு திருமுறைகள். முதல் ஏழு திருமுறைகள் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் தந்தவை முதல் ஏழு திருமுறைகள். எட்டாம் திருமுறை மாணிக்க வாசகரின் திருவாசகம் முதல் பகுதி, திருக்கோவையார் இரண்டாம் பகுதி. ஒன்பதாவது திருமுறை ஒன்பது அடியார்கள் தந்த திருமுறை. திருமாளிகை தேவர், கருவூர் தேவர், சேந்தனார் சேதுராயர், கண்டராதித்தர், பூந்துருத்தி காடநம்பி, புருத்தோ புருடோத்தம நம்பி, திருவாழிய அமுதனார் வேணாட்டடிகள் என்ற ஒன்பது அடிகள் தீட்டியவை ஒன்பதாம் திருமுறை. பத்தாம் திருமுறை திருமூலர் தந்த திருமந்திரம் பத்தாம் திருமுறை. பதினொன்றாம் திருமுறை காரைக்கால் அம்மையார், நக்கீரதேவநாயனார், கபிலதேவநாயனார், பரணதேவநாயனார், கோன் நாயனார், சேரமான் பெருமாள், பட்டினத்தடிகள், நம்பியாண்டார் நம்பி இவர்கள் தந்தவை. பனிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் தந்த பெரிய புராணம். இந்த பனிரெண்டு திருமுறைகளின் அடிப்படை நமசிவாய என்கின்ற ஐந்து எழுத்துத்தான். இந்த நமசிவாய என்ற அந்த ஐந்து எழுத்தை வைத்துத்தான் சிவபுராணத்தை தொடங்குகின்றார் திருவாசகம். வான்கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கான் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து ஓப்பாமல் இவட்டுவது உவட்டுவதுவே இனிப்பதுவே என்றாரே மாணிக்க வாசகர். வாட்டமிலா மாணிக்க வாசகரின் வாசகத்தை கேட்டபொழுது அங்கிருந்த பறவைகளும் கீழ்சாதி பறவைகளும் வேட்டமுறும் பொல்லா விலங்குகளும் மெஞ்ஞான நாட்டமுறும் என்னில் இங்கு நான் அடைதல் வியப்பு அன்றே.
ஆகவேதான் வடலூர் வள்ளலாரின் உள்ளத்தில் மாணிக்க வாசகர் திருவாசகர் இடம்பெற்றதைப் போல லண்டன் நகரத்திலே இருந்து வந்த ஜி யு போப்படிகளினுடைய உள்ளத்திலே இடம்பெற்ற காரணத்தினால் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மையத்திலே அவர் தமிழ் படித்துவிட்டு அறுபத்தி மூன்று ஆண்டுகள் தமிழ் படித்துவிட்டு லண்டனுக்கு போனார்.
லண்டனிலே ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பாலியால் கல்லூரியில் தமிழ்துறை தலைவரானார். அவர் திருவாசகத்திலே உருகி போனார். அந்த கல்லூரியினுடைய தலைவர் பெஞ்சமின் ஜோவத் என்பவரோடு ஒரு நிலா வெளிச்சத்திலே நடந்து போகிற போது, உலகில் திருவாசகத்தை போன்ற ஒரு நூலை இதுவரை நான் படித்ததில்லை, தமிழிலே இருக்கிறது என்று சொன்னபோது அதை நீ மொழிபெயர்க்கலாமே என்று அந்த பல்கலைக்கழகத்தின் தலைவர் கூறும்போது எனக்கு புதுமை வந்துவிட்டது. அதை மொழிபெயர்க்கும் ஆற்றல் இல்லை, எனக்கு மொழிபெயர்க்கக்கூடிய அளவுக்கு என் வயதில்லை என்று சொல்லும்போது To have a fine work in progress is a way to live long. You will live till you finish it. ஒரு நல்ல காரியத்தை பெரிய பணியிலே முன்னேறி செல்வது நீண்ட காலத்துக்கு வாழ வழிவகுக்கும். இதை முடிக்கும் வரை நீ உயிரோடு இருப்பாய் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி அவருடைய மொழிபெயர்ப்பு வெளியாயிற்று. போப்படிகளினுடைய மொழிபெயர்ப்பு வெளியாயிற்று. அந்த திருவாசகம், அந்த திருவாசகத்துக்கு உரை தீட்டியோர் பலர் திரை உரை தீட்டி இருக்கின்றார்கள். காலத்தின் அருமை கருதி நான் விவரி விரிவாக செல்ல விரும்பவில்லை. அந்த திருவாசகம் ஐம்பத்தி ஓரு பதிகங்களை கொண்டது. அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு பாடல் அல்லது அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல் என்று சொல்வார்கள். இந்த ஐம்பத்தோரு பதிகங்களில் பத்து பாட்டாக பத்தொன்பது பத்துக்கள் இருக்கின்றன. விரல்கள் பத்து, மோசஸின் கட்டளைகள் பத்து, திருக்குறளின் பாடல்கள் பத்து, பத்து பாட்டு, முல்லை பாட்டு, குறிஞ்சி பாட்டு, திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி மலைவடுகடாம் என்று பத்து பாடல்கள். அதை போலத்தான் இங்கே இந்த திருவாசகத்தில் ஐம்பத்தி ஓரு பதிகங்களில் பத்தொன்பது பத்துக்கள் இருக்கின்றன. அச்சப்பத்து, அடைக்கல பத்து, அருள் பத்து, அதிசய பத்து, அற்புத பத்து, அன்னை பத்து, ஆசை பத்து, உயிருண்ணி பத்து, கண்ட பத்து, குயில் பத்து, குழா பத்து, குழா பத்து, குழைத்த பத்து, பிடித்த பத்து, பிரார்த்தனை பத்து, புணர்ச்சி பத்து, யாத்திரை பத்து, வாழா பத்து. இந்த பத்தில் இவர் எதை பற்றி கொண்டார் தெரியுமா? இவர் மூன்று பத்தை பற்றி கொண்டார். இந்த பத்தொன்பது பத்துக்களில் நமது இளையராஜா அவர் ஆறு பாடல்களுக்கு இதில் இசையமைத்திருக்கிறார். மூன்று பத்துக்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஒன்று யாத்திரை பத்து, ஒன்று யாத்திரை பத்து, இன்னொன்று அச்ச அச்சப்பத்து, இன்னொன்று பிடித்த பத்து. காரணம், அவர் அதிலேயே உருகிட்டார். நான் வெளியில இருந்து பார்க்கிறேன், அவர் அதுல ஐக்கியம் ஆயிட்டார். மூன்று பத்துக்கள், யாத்திரை பத்து, பிடித்த பத்து, அச்சப்பத்து. இந்த மூன்று பத்துக்களில் மூன்று பாடல்களை அமைத்திருக்கிறார். அடுத்தவர் எதிலே இருந்து பாடல் எடுக்கிறார்? சிவபுராணம். இந்த தொடக்கமே வந்து நமசிவாய வாழ்க, இது திருவாசகத்தினுடைய தொடக்கம். ஏன் இந்த திருவாசகம் வந்தது? பலருக்கும் தெரிந்த கதைதான். பாண்டிய நாட்டு மன்னரவையிலே தென்னவன் பிரம்மராயன் எனும் அமைச்சர் இருந்தார். வாதவூரிலே பிறந்தவர், அவர்தான் வாதவூர் அடிகள். அவர் குதிரை வாங்குவதற்கு சென்ற வேளையில் இருந்த பணத்தை எல்லாம் அந்தணர் வடிவிலே வந்த சிவனடியாரோடு சேர்ந்து சிவனுடைய திருப்பணிகளுக்கு இதற்கெல்லாம் செலவழித்து விட்ட காரணத்தினாலே மன்னன் குதிரையோடு ஏன் வர தாமதம் என்ற போது அவன் மனம் கலங்கிய நேரத்திலே இறைவனுடைய அருள்வாக்கு கேட்டு, குதிரை வரும் என்று நீ ஓலை அனுப்பு, ஓலை அனுப்பிவிட்டு நீ முன்னாலே செல், பின்னாலே குதிரைகள் வரும் என்று சொல்ல மாணிக்க வாசகர் என்ற பெயர் அப்பொழுது இல்லை. அவர் இங்கே வருகிறார் மன்னனிடத்தில், குதிரைகள் வந்து கொண்டிருக்கின்றன என்று. குதிரை சேவகன் வருகிறார், சிவன் வருகிறார். குதிரை சேவகன் நரிகளை குதிரைகளாக்கி வருகிறார். குதிரைகளாக்கி குதிரை நாயகத்திலே கட்டுகிறார். இரவு நேரத்திலே அந்த குதிரைகள் மீண்டும் அறுத்துக் கொண்டு நரிகளாக அனைத்தையும் கடித்து போட்டுவிட்டு ஓடுகின்றன. ஆத்திரமடைந்த மன்னன் சிறையிலே பூட்டுகின்றான் திருவாத ஊரரை. சிறையிலே கொடுமைகள் நடக்கிறது. இந்த வேதனை பொறுக்காத வேளையிலே இறைவன் மேலும் திருவிளையாடல் செய்கின்றான். வைகை பெருக்கெடுக்கிறது, தண்ணீர் பெருக்கெடுக்கின்றது. காலங்கெட்ட காலத்திலே வைகையிலே தண்ணீரா கரையுடைத்து பாய்கிறதே மதுரையம் பதியிலே என்று கவலைப்பட்ட மன்னன் கரையை அடைப்பதற்கு ஒவ்வொருவருக்கும் பணி கொடுக்கின்றான். அப்பொழுதுதான் பிட்டுவாணிச்சி என்கின்ற வந்தி தென்தமிழ் செல்வி அந்த கிழவிக்கு கரையை அடைப்பதற்கு வீட்டிலே பிள்ளை ஒருவரும் இல்லை. சிவன் சிறுபிள்ளையாக மண்வெட்டியும் கூடையுமாக ஓடி சென்று, நான் கரையை அடைக்கிறேன், என்ன கொடுப்ப, ஒன்றுமில்லை, உலர்ந்த புட்டு இருக்கிறது என்று சொல்ல புட்டை வாங்கிக் கொண்டு இவன் கரையையும் அடைக்காமல் தண்ணீரிலே குதிப்பதும் அங்கே நீந்துவதும் விளையாடுவதுமாக இருக்க சேவகர்கள் கண்டு இவனை கண்டித்து பிரம்பால் அடிக்க அவன் முதுகிலே விழுந்த அடி அனைவர் முதுகிலும் விழுந்து, ஆண்டவன் முதுகிலும் விழுந்து, மன்னர் முதுகிலும் விழுந்து என்று சொல்லப்படுகிற போது வானத்திலே இருந்து நிலைமையை சரி செய்து சிறையில் இருக்கக்கூடிய வாத ஊரடிகளை விடுவிக்க என கூற,
அதன் பிறகு வேதனையுற்று அங்கே சென்று பணிந்து அதன் பிறகு வெளியே வந்த வாத ஊரடிகள் ஆலவாய் சொக்கனிடத்திலே அருள் பெற்று போய் வா திருக்கொண்ட ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பதிகமாக ஒவ்வொரு இடமாக அங்கே பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று உத்தரகோசமங்கையிலே, காளையார் கோவிலிலே, திருமுதுகுன்றத்திலே, திருக்கழுக்குன்றத்திலே, எல்லா இடங்களையும் கடைசி திருச்சிற்றம்பலத்துக்கு வந்து சேர்வாய் என சிற்றம்பலத்துக்கு போனார். இதுதான் இந்த மொத்த திருவாசகத்தினுடைய அடிநாதம். ஆங்காங்கு அந்த செய்திகளை சொல்லிக் கொண்டே வருகிற பொழுது அதிலே நமச்சிவாய வாழ்க, இதுதான் முதல்ல. ஆனால் நம்முடைய இளையராசா அவர்கள் அதை முதலில் வைக்கவில்லை. ஒலிநாடாவிலே வந்தது. அந்த முதலில் யாத்திரை பத்தை வைக்கிறார். யாத்திரை பத்துனா என்ன? புறப்படுவோம் பயணம், இந்த மண் உலகத்தை விட்டு, இச்சைகளை விட்டு, we start the journey, புறப்படுவோம் என்று சொல்லுகிற பொழுது பூவார் சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவால் உள்ளம் கலந்து உணர்வாய் போவோம் காலம் வந்ததுதான் பொய்விட்டு உடையான் கடல் புகவே யாமே தமக்கு சுத்தமும் யாமே தமக்கு விதிவகையும் யாம் யார் எமரார் பாசம் யார், அதை அழகாக பாடியிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி செல்வோமே. இது யாத்திரை பத்து. அதற்கு அடுத்து சிவபுராணத்தை பாடுகிறார், பாடலில் வைக்கிறார். எடுத்த எடுப்பிலே நமச்சிவாய வாழ்க என்று வைக்காமல் பொல்லா வினையேன் நின் பெருஞ்சீர் புகழ்வதும் அறியேன், உன்னை புற உன்னை புகழக்கூடிய அறிவாற்றல் எனக்கில்லையே என்று மாணிக்க வாசகர் பாடுகிற பாடலை இவர் மாணிக்க வாசகர் ஆகிவிட்டார்.
அதான் அந்த பாட்டு அப்படி வச்சிருக்கணும். நான் ஒரு கிட்டத்தட்ட இருபது தடவை கேட்டேன். திரும்ப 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 கேட்கும் போதுதான் ஏன் இந்த பாடலை வைத்தார் பொல்லா வினையேன். இந்த பொல்லா வினையேன் என்கின்ற இந்த பாடல் பாடும் போதே அமெரிக்க நாட்டிலும் இங்கிலாந்து நாட்டிலும் உலகத்தின் இசைக்கருவிகளை இசைக்கக்கூடிய ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு இசையமைத்து வெற்றி கண்ட அந்த விருது பெற்ற மாமன்னர்கள் அவர்களெல்லாம் இசை கருவிகளை இசைக்கிறார்களே, அந்த பாடலைத்தான் கேட்டீர்கள். பொல்லா வினையேன் என்று சொல்லுகிற பொழுது
I am just a man imperfect lowly. அதான் சொல்றார், I am just a man imperfect lowly. அடுத்தவர் சொல்கிறார், how can I reach far, how can I reach such holy. அந்த உன்னதமான இடத்தை நான் எப்படி அடைய முடியும்? இந்த பாடலை வைத்துவிட்டு அதன் பிறகு நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகம் ஆகி நின்று அன்னைப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. இந்த பாடலை இந்த இரண்டாவது பாடலாக வைத்துவிட்டு அடுத்து ரொம்ப அருமையா இதை வந்து அதை பிளெண்ட் பண்ணியிருக்கிறார். எப்படி செய்திருக்காருன்னா, மாணிக்க வாசகர் மதுரையில போயிட்டு இருக்கிறார். அங்காங்கு பெண்கள் மர நிழல்களில், வீடுகளின் முற்றங்களில், ஊஞ்சல்களில் அமர்ந்தவாறும் நின்றவாறும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இளஞ்சிறுவர்கள் அங்காங்கு ஓடி திரிகிறார்கள். கிளிகள் கொஞ்சுகின்றன, சோலையிலே குயில்கள் கூவுகின்றன. இதை பார்க்கின்ற வேளையில் அங்கே தும்பிகள் வண்டுகள் ரீங்காரம் இசைத்து பாடி சென்று கொண்டிருக்கின்றன. அது அரச வண்டு. அது அந்த வண்டுகளை பார்த்து சொல்கிறார், ஏன் இப்படி பாடி திரிகிறீர்கள்? இறைவனின் காலடியிலே போய் பாடுங்கள் என்று சொல்வதற்காக தினைத்துணை உள்ளவாறே பூவினில் தேன் உண்ணாது நினைந்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்து எலும்புகளும் உள்நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடை ஆணுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. இதுதான் அவர் அமைத்திருக்கிற பாடல். அதற்கு அடுத்து எங்கே வருகிறார்? கோத்தும்பிக்கு பாடியாகிவிட்டது. அதன் பிறகு பிடித்த பத்துக்கு வருகிறார். சிக்கன பிடித்தேன் என்று அல்லவா, பிடிச்சுக்கிட்ட விடமாட்டேன் சிவனை. பிடித்த பத்து. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, அருளை சுடரே, ஆங்கு விளைந்த கனியே, பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊரினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பிலா ஆனந்த மாய தேரினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்க எழுந்து நீ அருளுவது நீயே.
பிடித்த பத்திர இந்த பாடலை சொன்னவர் நம்ம ஃபாதர் ஜெகத் கஸ்பார் அழகா அமைச்சிருக்கிறார். தன் ஏனென்றால் இந்த இந்த நிகழ்ச்சிகள் நடக்கின்ற பொழுதே ஒரு நடன காட்சியை இங்கே அமைத்தார்கள். நீங்கள் கேட்டீர்கள். இந்த நடன காட்சி இந்த நடன காட்சி என்பது பாரதிதாசன் சொல்வார், எங்களிடம் இசை இல்லை, எங்கள் சுண்ணம் இடிக்கின்ற பெண்களின் இசைக்கு நிகர் உலகில் எங்கே என்று சொன்னார் பாரதிதாசன். அதான் திருப்ப சுண்ணம். அங்கே சுண்ணம் இடிக்கிறார்கள். சுண்ணம் இடிக்கிற போது உலக்கை எடுத்து இங்கே நம்முடைய தானியங்களை குத்துகிற போது கிராமங்களில் இன்றும் பாடல் பாடுவார்கள். இதுதான் அடிப்படை. அந்த பொற்சுண்ணம் என்பது அதுதான். அவர்கள் உலக்கையை குத்துகிற போது அந்த சத்தத்தோடு அந்த பாடல், முத்தனி கொங்கைகள் ஆட ஆட, மொய்குழல் வண்டினம் ஆட ஆட, சித்தன் சிவனோடும் ஆட ஆட, செங்கையர் கண்பணி ஆட ஆட, பித்தம் பிறரோடும் ஆட ஆட, பிறவி பிறரோடும் ஆட ஆட, அத்தன் கருணை ஆட ஆட, ஆட பொற்றுண்ணம் இடித்து நாமே. இதான் இந்த பாட்டை ஒரு ஐந்தாவது பாடலாக வைத்துவிட்டு இதற்கு ஒரு கடைசி என்ன வைக்கிறது? அதுதான் இளையராஜா, அதுதான் தமிழன். எவருக்கும் அஞ்ச மாட்டோம், எதற்கும் அஞ்ச மாட்டோம், கூற்று வரைய வந்தாலும் அஞ்ச மாட்டோம். ஏன் மாணிக்கவாசகர் எழுதினார்? நாவுக்கரசருடைய கருத்து அவர் மனதிலே இருக்கிறது. பல்லவ நாட்டு சக்கரவர்த்தியினுடைய மண்டலத்திலே யாரையும் தலை காலாலும் தலையை இடரச் செய்வேன் என்ற போதும், நீக்கரையிலே போட்டு உயிரை போக்குவோம் என்ற போதும், கல்லை கட்டி கடலிலே தூக்கி எறிவோம் என்ற போதும், கொள்வோம் என்று மன்னன் முடிவெடுத்த போதும், நாமார்க்கும் குடியல்லோம் நமனை எஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் ஏமார்க்கோம் பிடியறியோம் என்று சொன்ன அதே பாடலை இங்கே அச்சப்பத்துக்கு கொண்டு வருகிறார். இளையராஜாவும் ஏறத்தாழ அப்படித்தான், எவருக்கும் தலை வணங்க மாட்டார், புகழ்ச்சிக்கும் மயங்க மாட்டார். புகழ் பலரை வீழ்த்திவிடும், பலரை வீழ்த்தி இருக்கிறது. வீழ்த்த முடியாதவர்கள் தான் உயர்ந்திருக்கிறார்கள் உலகிலே. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதன் எங்கள் தமிழன், எங்கள் தென்னாட்டு தமிழன், தமிழ்நாட்டு தமிழன். அதனால் தான் அச்சப்பத்திலே சொல்கிறார், புற்றில் வாழ் அறவும் மஞ்சேன், புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யகம் மெய்யும் அஞ்சேன், வன்புறால் வேலும் அஞ்சேன், வளையிடார் கடை கண்ணும் அஞ்சேன், கிளவினார் கிளவி அஞ்சேன், அவர்களில் முறுவல் அஞ்சேன், பிணியலாம் வரினும் அஞ்சேன், பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன், தரி செறி களிரும் அஞ்சேன், தழல் விழி உழவை அஞ்சேன், நெருப்பை உமிழுகின்ற வேங்கைக்கு அஞ்ச மாட்டேன்.